Hare Krishna. Srimad ராமானுஜருக்கு ஹைதராபாத்ல சில வருஷங்களுக்கு முன்னாடி இருநூத்தி பதினாறு அடி உயரம், அதாவது பூரி தஞ்சை கோவிலுடைய விமானத்துடைய உயரம், அவ்வளோ உயரத்துல பிரம்மாண்டமான திருமேனி பிரதிஷ்டை பண்ணாங்க. அது என்ன இருநூத்தி பதினாறு அடி உயரம்? ஏன்னா நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ராமானுஜர் கோவிலே கீழே நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள் இருக்கும் அந்த ஹைதராபாத்ல. அதே மாதிரி நூத்தி எட்டு அபிமான ஸ்தலங்களும் இருக்கு. அது என்ன அபிமான ஸ்தலங்கள்? திவ்ய தேசங்கள்னா ஆழ்வார்கள் மூலியமா மங்களாசாசனம், பாடல்கள், பாசுரங்கள் பெற்ற ஸ்தலங்கள். அபிமான ஸ்தலங்கள்லாம் ஆச்சாரியர்கள், ஆழ்வார்கள் அல்லாத ஆச்சாரியர்கள் மூலியமா பாடல்கள் பெற்ற ஸ்தலங்கள். உதாரணத்துக்கு மன்னார்குடி, குருவாயூர், இந்த மாதிரி கோவில்லாம் வந்து உங்களுக்கு அபிமான ஸ்தலங்கள்ல வரும். இந்த ரெண்டையுமே, அதாவது நூத்தி எட்டு பிளஸ் நூத்தி எட்டு இருநூத்தி பதினாறு கோவில்களும் ராமானுஜர் மூலியமா தான் நமக்கு வந்து இன்னைக்கு கிடைச்சிருக்கு. அத காரணமா தான் உங்களுக்கு இருநூத்தி பதினாறு அடி உயரத்துல அவருக்கு பிரம்மாண்டமான திருமேனி. ஹைதராபாத் போனீங்கன்னா இந்த தகவலை தெரிஞ்சுக்கிட்டு போங்க. Thanks for வாட்சிங்.